இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆதாமும் ஏவாளும் தங்களுடைய பிள்ளைகளை ஏதேனில் உடையவர்களாய் இருந்தபோது அந்த நேரத்தில் மற்ற ஜனங்கள் பூமியின் மேல் இருந்தனரா? ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்தில் உள்ள பதினாறாம் வசனத்தில் காயீன் நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்து தன் மனைவியை அறிந்தான் என்று கூறப்பட்டுள்ளது. இப்பொழுது அது ஒரு அற்புதமான கேள்வியாய் உள்ளது. இப்பொழுது நாம் வேதத்தில் கற்பிக்கப்பட்டிருக்கிறோம். அநேக சமயங்களில், அதாவது சில சமயங்களில் நாம் கவனக்குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். நான் வழக்கமாக ஒரு சிறு துண்டு காகிதத்தில் எந்த வேதாகம கேள்விக்கும் பதிலளிக்கப்படும் என்று எழுதி கொடுப்பேன். யாரோ ஒருவர் காயினுடைய மனைவி யாராயிருந்தாள் என்று கேட்டார். ஓ, அதனோடு நான் ஒரு சிறு கேலியான காரியத்தை கூறுவேன். நான் ஓ, அது அவனுடைய மாமியாருடைய மகளாயிருந்தது என்றோ அல்லது அந்த விதமான ஏதோ ஒன்றை உங்களுக்கு தெரியும், அல்லது அல்லது அவள் திருமதி காயினாய் இருந்தாள் என்றும் கூறுவேன். ஆனால் அது கேள்விக்கு பதிலளிப்பதல்ல. காயின் ஒரு மனைவியை உடையவனாயிருந்தான், ஏனென்றால் அவன் மனைவியை உடையவனாயிருந்தான் என்று வேதம் கூறியுள்ளது. காயின் ஒரு மனைவியை உடையவனாயிருந்திருந்தால் அப்பொழுது அவன் அவளை எங்கிருந்தாவது கொண்டிருக்க வேண்டும். அது இங்கே இதற்குள்ளாக சரியாக வந்துவிடும். ஆதாம் ஏவாள் தங்களுடைய பிள்ளைகளை ஏதேன் தோட்டத்தில் உடையவர்களாய் இருந்தபோது மற்ற ஜனங்கள் அங்கே பூமியின் மேல் இருந்தார்களா? இப்பொழுது நீங்கள் கவனிப்பீர்களேயானால் ஒரு ஸ்திரீயினுடைய பிறப்பை குறித்து வேதத்தில் எப்போதுமே மிகவும் அபூர்வமாகவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் ஆண் பிள்ளையே எப்பொழுதும் வேதத்தில் பதிவு செய்திருந்தனர், ஸ்திரீகளை அல்ல. வேதாகமத்தில் ஒரு பெண் குழந்தையின் பிறப்பை குறித்து குறிப்பிடப்பட்டிருப்பது எப்போதுமே அபூர்வமானதாய் உள்ளது. ஓ, வெளிப்படையாக கூறினால் இப்பொழுது என்னால் முடிந்த அளவு ஒன்றை ஒரு குழந்தையின் பிறப்பு எப்போதாவது எங்கேயாவது பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்று ஞாபகப்படுத்தி பார்க்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்கள் குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றனர் என்று கூறப்பட்டுள்ளது. இப்பொழுது ஆதாம் ஏவாளுக்கு மூன்று பிள்ளைகள் மாத்திரமே பிறந்திருந்தனர் என்பதை குறித்த பதிவை மாத்திரமே வேதமானது அளிக்கிறது. அது காயினாய், ஆபேல் மற்றும் சேத்தாய் இருந்தது. இப்பொழுது அவைகள் மூன்றும் ஆண் பிள்ளைகளாய் இருந்ததால் அப்பொழுது எந்த பெண் பிள்ளைகளுமே பிறக்காமல் இருந்திருந்தால், அப்பொழுது ஏவாள் என்ற பெண் மாத்திரமே இருந்து மரித்திருந்தால் மானிட வர்க்கமே அப்பொழுது அழிந்து போயிருந்திருக்கும். ஏனென்றால் அவர்கள் உண்டாக வேறெந்த வழியுமே இல்லாதிருந்திருக்கும்.
மானிட வர்க்கம் பெருக வேண்டியதாய் இருந்தது. ஏனென்றால் அவ்வாறு பெருக வேண்டியதில்லை என்றால் எந்த பெண்களுமே இருந்திருக்க மாட்டார்கள். ஏவாள் ஒருவள் மாத்திரமே இருந்திருப்பாள். ஆனால் நீங்கள் பாருங்கள், ஆனால் பெண் குழந்தைகளின் பிறப்புகளை அவர்கள் வேதத்தில் பதிவு செய்கிறதில்லை. ஆகையால் அவர்கள் பையன்களின் பிறப்பை போன்று பெண்களின் பிறப்பையும் பதிவு செய்திருக்க வேண்டும். இப்பொழுது பண்டைய எழுத்தாளர், நாம் பெற்றுள்ள மிக பழமையான எழுத்தாளர்களில் ஒருவரான ஜோசிபஸ் அவர்கள் ஆதாம் ஏவாளுக்கு எழுபது பிள்ளைகள் இருந்ததாக உரிமை கோருகிறார். பழமையான எழுத்தாளர்களில் ஒருவர் எழுபது பிள்ளைகள், அவர்கள் குமாரரும் குமாரத்திகளுமாய் இருந்தனர் என்று கூறுகிறார். இப்பொழுது அப்பொழுது காயின் நோத் என்னும் தேசத்துக்கு சென்றிருந்தால், இப்பொழுது நீங்கள் கவனிப்பீர்களேயானால் இந்த எழுத்தாளர் இங்கே மிக மிக புத்திசாலித்தனமாக இங்கே எழுதியுள்ளார். அவர் அதை எப்படி மேற்கோள் காட்டினார் என்பதை நீங்கள் கவனித்தீர்களா? ஏதேனில் அவர்கள் ஏதேனில் தங்கள் பிள்ளைகளை உடையவர்களாக இருந்தபோது, இப்பொழுது ஏதேன் தோட்டத்தில் அல்ல, எழுத்தாளர் அதை அறிந்திருந்தார். இங்கே குறிப்பு எழுதியிருந்தவர் ஆதாம் ஏவாள் தங்களுடைய பிள்ளைகளை ஏதேனில் உடையவர்களாக இருந்தபோது என்று எழுதியுள்ளார். ஏதேன் தோட்டத்தில் அல்ல, ஏனென்றால் அவர்கள் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டிருந்தனர். ஆனால் அவர்கள் இன்னமும் ஏதேனில் தான் இருந்தனர். அதாவது ஏதேன் தோட்டம் ஏதேனில் கிழக்கில் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஏதேன் ஒரு தேசமாக இல்லை, இல்லை என்ன அல்லது ஒரு மாநிலமாக. அதன் பின்னர் நோத் என்பது மற்றொரு தேசமாக இருந்தது, இல்லை அதற்கு அடுத்த தேசமாக இருந்தது. இப்பொழுது காயின் தன்னுடைய சொந்த சகோதரியை மாத்திரமே திருமணம் செய்து கொண்டிருந்திருக்க முடியும். அவன் திருமணம் செய்து கொள்ள வேண்டியதாக இருந்தது. காரணம், ஒரே ஒரு ஆண் பெண்ணிடத்திலிருந்தே அவர்கள் வரவேண்டியதாக இருந்தது. பாருங்கள், எனவே அவன் தன்னுடைய சொந்த சகோதரியே மணம் புரிய வேண்டியதாக இருந்தது. இப்பொழுது அது அந்த நாட்களில் சட்டப்பூர்வமானதாக இருந்தது. ஈசாக்கு தேவனால் நியமிக்கப்பட்டிருந்த ரெபேக்காளை தன்னுடைய முதல் இரத்த உறவுமுறையாளை விவாகம் செய்தான். சாராள் ஆபிரகாமினுடைய சகோதரியாய் அவனுடைய இரத்த சம்பந்தமான சகோதரியாய் இருந்தாள். அவனுடைய தாயின் மூலமாய் அல்ல, தன்னுடைய தகப்பன் மூலமாய். பாருங்கள், ஒரு இரத்த சம்பந்தமான சகோதரியே ஆபிரகாம் விவாகம் செய்தான். வேறு தாய், ஆனால் ஒரே தகப்பன். ஆகையால் நீங்கள் பாருங்கள், அப்பொழுது உறவில் விவாகம் செய்வது மானிட வர்க்கத்தில் இரத்த ஓட்டமானது பலவீனமடைவதற்கு முன்பு அது முறைமை உடைமையாயிருந்தது, சரியானதாயிருந்தது. இப்பொழுதோ அது அவ்வாறு இல்லை. நீங்கள் இன்றைக்கு உங்களுடைய சகோதரியை மணந்து பிள்ளைகளை பெற்றால் அவைகள் உருகுலைந்து போய்விடும். முதலாவது மற்றும் இரண்டாம் உறவுமுறை வரையில் ஒருபோதும் விவாகம் செய்யவே கூடாது. பாருங்கள், ஏனென்றால் இரத்த ஓட்டம் தாழ்ந்ததாகி தாழ்ந்த நிலையிலேயே ஓடும். ஆனால் அப்பொழுது காயின் செய்திருக்க முடிந்த ஒரே காரியம் தன்னுடைய சொந்த சகோதரியை மணந்திருக்க வேண்டும். அங்கிருந்தே பிள்ளைகள் வந்தனர். அவன் தன் மனைவியை தெரிந்து கொண்டு நோத் என்னும் தேசத்திற்கு சென்று அவளை அறிந்தான். அங்கிருந்தே பிள்ளைகள் பிறந்தனர். நீங்கள் கவனிப்பீர்களேயானால் காயின் வம்சத்திலிருந்து புத்திசாலியான மனிதர் தோன்றினர். பாருங்கள், சேத்தின் வம்சத்திலிருந்து பக்தி உள்ள மனிதர் தோன்றினர். நீதியின் திராட்சை கொடியையே நான் பொருட்படுத்தி கூறுகிறேன். சரியாக அங்கே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த இரண்டு வம்சங்களும் பிறப்பிக்கப்பட்டன. இப்பொழுது இன்றைக்கு நீங்கள் கவனிப்பீர்களேயானால், அப்படியே இந்த கேள்வியை முடிக்கையில், அந்த காயின் வம்சம் இன்னமும் வாழ்கிறது, சேத்தின் வம்சமும் இன்னமும் வாழ்கிறது. அவர்கள் இருவருமே அதே விதமாக வந்துள்ளனர். இன்றிரவு காயினின் பிள்ளைகள் இங்கே ஜெஃபர்சன் வெளியில் இருக்கிறார்கள். சேத்தினுடைய பிள்ளைகளும் இன்றிரவு இங்கே ஜெஃபர்சன் வெளியில் இருக்கிறார்கள். இரத்த ஓட்டம் பலவீனமடைந்து போனாலும் அந்த வம்சமோ இன்னமும் தொடர்ந்திருக்கிறது. இப்பொழுது கவனியுங்கள், காயீனின் பிள்ளைகள் எப்பொழுதுமே ஜலப்பிரளய அழிவுக்கு முன்னர் அவர்கள் புத்தி சாதுரியமான ஜனங்களாய் இருந்தனர். விஞ்ஞானிகளாய், கல்வியாளர்களாய், மிகவும் பக்தியானவர்களாய் இருந்தனர். ஆனால் ஆக்கினைக்குட்படுத்தப்பட்ட கூட்டமாய் இருந்தனர். புரிகிறதா? இப்பொழுது கவனியுங்கள், அவர்கள் அப்படியே தங்களுடைய தகப்பன் காயினை போலவே இருந்தனர். காயின் அவன் ஒரு பக்தியான மனிதனாய் இருந்தான். அவன் ஒரு அழகான பீடத்தை கட்டினான், ஒரு அழகான சபையை உண்டு பண்ணினான். சேத்து அங்கே செய்திருந்த அந்த சிறு பணியை விட மிக அழகாக அதை உண்டு பண்ண முயன்றான். நீங்கள் அதை அறிவீர்களா? அவன் நிச்சயமாகவே, அதாவது அவன் அந்த பீடத்தை மலர்களால் அலங்கரித்தான். அதை அழகாக ஆயத்தப்படுத்தி அதை அழகுபடுத்தி விட்டான். ஒரு மகத்தான பெரிய சபையாக்கி விட்டான். ஏனென்றால் அவன் அவ்வாறு செய்வதன் மூலம் தேவனிடத்தில் தயையை கண்டறிய முடியும் என்று எண்ணிக்கொண்டான். ஆபேலோ சென்று ஒரு சிறு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு அதை பீடத்தண்டை எடுத்துக்கொண்டு வரத்துவங்கி அதை ஒரு கற்பாறையின் மேல் கிடத்தி அதை கொன்று போட்டான். இப்பொழுது தேவன் நீதி உள்ளவராயிருந்து அவருக்கு தேவையானதெல்லாம் ஆராதிப்பதாய் இருந்திருந்தால் காயின் ஆபேல் செய்தது போலவே அதிக உத்தமத்தோடு தேவனை ஆராதித்தான். அவர்கள் இருவரும் உத்தமமாயிருந்தனர். அவர்கள் இருவருமே தேவனிடத்தில் கிருபையை கண்டடைய முயற்சித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரில் எந்த ஒருவரும் நாத்திகராய் இருக்கவில்லை. அவர்கள் இருவருமே முற்றிலுமாக யெகோவாவில் விசுவாசிகளாயிருந்தனர். இப்பொழுது அங்கே அது நமக்கு சிந்திக்கும்படியான ஏதோ ஒன்றை அளிக்கிறது. நான் ஒருபோதும் கன்றாத ஜனங்களில் சிலர் இன்றிரவு இங்கிருக்கிறார்கள். நான் இதற்கு முன்பு உங்களை கண்டதே இல்லை. ஆனால் நீங்கள் இதை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை உங்களுடைய சிந்தையில் வைத்துக் கொள்ளுங்கள். புரிகிறதா? நீங்கள் எவ்வளவு பக்தி உள்ளவர்களாக இருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. அதற்கு இதனோடு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. நீங்கள் சபையிலேயே ஜீவிக்கலாம். நீங்கள் எப்போது மிகவும் உத்தமமாயிருக்கலாம். அப்படி இருந்தும் நீங்கள் இன்னும் இழக்கப்பட்டவராயிருப்பீர்கள். புரிகிறதா? நீங்களோ நல்லது என்று கூறலாம். நீங்கள் எங்களுடைய மேய்ப்பர்கள் புத்திசாலியானவர்களாயிருக்கிறார்கள். அவர்கள் மிகச்சிறந்த கல்வி அறிவினை பெற்ற வேதபாட கருத்தரங்களின் மூலமாக வந்திருக்கிறார்கள். அவர்கள் வேத பண்டிதர்கள். அவர்கள் எல்லா வேத சாஸ்திரம் போன்றவற்றையும் அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் புத்தி சாதுரியம் உள்ளவர்கள், பயிற்றுவிக்கப்பட்டவர்கள், நாங்கள் அறிந்தவரை மிகச் சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று கூறலாம். அவர்கள் அப்படி இருந்தும் இழக்கப்படக்கூடும். புரிகிறதா? இப்பொழுது காயின், அவனுடைய வம்சம், அவர்கள் ஒவ்வொருவரும் மிகவும் பக்தி உள்ளவர்களாய் இருந்தனர்.
மிகவும் புகழ்வாய்ந்த ஜனங்களாய் இருந்தனர். அவர்கள் விஞ்ஞானிகளாய், மருத்துவர்களாய், கட்டிட அமைப்பாளர்களாய், சிறந்த தொழிலாளர்களாய், புத்திசாலியான மனிதராய் இருந்தனர். ஆனால் அந்த வம்சம் முழுவதுமே காயினிலிருந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு விட்டது. ஆபேலின் பட்சத்திலோ அவர்கள் கட்டிட அமைப்பாளர்களாய், கல்வியாளர்களாய் அல்லது புத்திசாலியான மனிதராய் இருக்கவில்லை. அவர்கள் ஏறக்குறைய தாழ்மையானவர்களாய், ஆடு வளர்த்து மேய்ப்பவர்களாய், விவசாயிகளாய் இருந்து ஆவியின்படியே நடந்தவர்களாய் இருந்தனர். இப்பொழுது வேதம் ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று உரைத்துள்ளது. ஆவிக்குரிய மனிதன் கொண்டுள்ள ஒரு ஆவிக்குரிய ஆத்துமா ஒருபோதும் மரிக்க முடியாது. மாம்ச பிரகாரமான மனிதனோ அவனை சுற்றி ஒரு பக்தியான சூழ்நிலையை கொண்டிருந்தாலும் ஆராதிக்க விரும்புகிறது போன்றவை அவன் மாம்ச பிரகாரமானவனாயிருக்கிறான். ஒரு அவிசுவாசியாய் அல்ல, ஆனால் ஒரு மாம்ச பிரகாரமான விசுவாசியாயிருக்கிறான். அந்த விதமானதுதான் புறக்கணிக்கப்பட்டது. இப்பொழுது அங்கிருந்து காயின் புறப்பட்டு சென்று நோத் என்னும் தேசத்தில் தன்னுடைய மனைவியை விவாகம் செய்தான். இப்பொழுது அதில் சேத் யாரை விவாகம் செய்தான் அல்லது மற்றவர்கள் யாரை விவாகம் செய்தார்கள் என்று கூறவில்லை. அதை குறித்த மிக அழகான காரியம் காயின் விவாகம் செய்தான் என்பதை அறிவதேயாகும். நமக்கு அதற்கு பதில் கிடைத்துவிட்டது. காரணம், அவன் தன்னுடைய சகோதரியை மணக்க வேண்டியதாக இருந்தது. அல்லது அவன் அல்லது அங்கிருந்த ஒரு அதாவது அப்பொழுது அங்கே பூமியின் மேல் எந்த ஸ்திரீயும் இல்லாதிருந்தனர். ஆனால் அப்படியே ஏவாளிடத்திலிருந்து வர வேண்டியதாக இருந்தது. அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயாயிருந்தாள். அதாவது ஜீவித்துக் கொண்டிருந்த எல்லா ஜனங்களுக்குமே அவள் அதற்கு தாயாயிருந்தாள். அந்த காரணத்தினால்தான் அவள் ஏவாள் என்ற வார்த்தையோ ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாய் என்றே பொருள்படுகிறது. ஆகையால் அவள் வந்து பிள்ளையை பெற்றெடுத்தாள். என்னால் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிந்த ஒரே வழியோ காயின் தன்னுடைய சொந்த சகோதரியை மணந்து கொண்டான் என்பதே ஆகும். ஆகையால் அந்த நாளில் உண்மையாகவே ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தனர். புரிகிறதா? ஆதாம் ஏவாள் தங்களுடைய பிள்ளைகளை ஏதேனில் உடையவர்களாய் இருந்தபோது, இப்பொழுது கவனியுங்கள், அதுவே கேள்வியாய் உள்ளது. அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை ஏதேனில் உடையவர்களாய் இருந்தபோது அந்த நேரத்தில் பூமியின் மேல் மற்ற ஜனங்கள் இருந்தார்களா? இல்லையே. அப்படியானால் ஆதியாகமம் ஐந்து பதினாறில் காயின் நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்து தன்னுடைய மனைவியை அறிந்தான் என்று உள்ளதை நீங்கள் பாருங்கள். நிச்சயமாகவே பார்த்தீர்களா? அதாவது ஆதியாகமம் ஒன்றில் அவர் அங்கு மனிதனை தம்முடைய சொந்த சாயலில் சிருஷ்டித்தார். அது ஆவிக்குரிய சரீரமாயிருந்தது. ஆதியாகமம் இரண்டில் அவர் மனுஷனை பூமியின் மண்ணிலே உருவாக்கினார். அதுவே இப்பொழுது நாம் இருக்கிற மானிட மனிதனாயிருந்தது. அதன் பின்னர் மூன்றாம் அதிகாரத்தில் விழுந்து போய் ஏதேன் தோட்டத்திலிருந்து உதைத்து தள்ளப்பட்டான். அதன் பின்னர் பிள்ளைகள் பிள்ளைகளை பிறப்பித்தனர். காயின் தன்னுடைய மனைவியை அழைத்துக் கொண்டு போய் வெளியே நோத் என்னும் தேசத்தில் அவளோடு வாழ்ந்தான். ஏனென்றால் தேவன் தன்னுடைய சொந்த சகோதரனின் ஐக்கியத்திலிருந்து அவனை பிரித்திருந்தார். ஆபேலின் மரணத்தின் காரணமாக அவன் தனக்கிருந்த தன்னுடைய சொந்த சகோதரியை மணந்து கொண்டான். அவன் எப்படி விவாகம் செய்தான் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிந்த எனக்கு தெரிந்த ஒரே வழி அதுவேயாகும். இப்பொழுது இங்குள்ள என்னுடைய கருப்பு நிற சகோதரர்கள் இந்த குறிப்புரைக்காக மன்னிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அது முற்றிலும் சரியானதல்ல. நான் மனமாற்றமடைந்த பிறகு நான் வாழ்க்கையில் முதன்முறையாக எந்த ஒருவரை சந்தித்தேன் என்றால் அங்குள்ள சகோதரன் ஜார்ஜ் டி ஆர்க் அவர்களையும் அங்கிருந்த மற்றவர்களையுமே சந்தித்திருந்தேன். நான் நடந்து சென்ற போது கர்த்தர் என்னை ஒரு சிறு இடத்திற்கு வழிநடத்தி சென்றார். அங்கு அவர்கள் கருப்பு நிற மனிதர்கள் எப்படி தோன்றினார்கள் என்பதை குறித்து விவாதித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் அந்த கருப்பு நிற சகோதரர்களை குறித்து கூற முயன்று கொண்டிருந்ததோ, அந்த காயின் மனித குரங்கு போன்ற ஒரு மிருகத்தை விவாகம் செய்தான் என்றும் அதனூடாகவே கருப்பு நிறம் தோன்றினது என்றும் கூறினர். இப்பொழுதோ அது தவறாகும். அது முற்றிலும் தவறாய் உள்ளது. அதனை ஒருபோதும் ஆதரிக்க வேண்டாம். காரணம், கருப்பு நிறமோ அல்லது வெள்ளையோ அல்லது மற்ற வேறெந்த வித்தியாசமோ அப்போது இருக்கவில்லை. அது ஜலப்பிரளயம் வரை ஒரே இன மக்களாகத்தான் இருந்தனர். ஜலப்பிரளயத்திற்கு பின்னரே பாபேல் கோபுரத்தின் போது அவர்கள் சிதறத் துவங்கி அப்பொழுது அவர்கள் தங்களுடைய நிறங்கள் முதலியவற்றை பெற்றுக் கொண்டனர். அவர்கள் எல்லோரும் ஒரே மரத்திலிருந்து தோன்றினவர்களாயிருந்தனர். அது முற்றிலும் சரியே. பூமிக்குரிய பூமியின் மீது வாழ்ந்து வந்த ஒவ்வொரு மானிட சிருஷ்டிக்கும் ஆதாம் ஏவாளே தகப்பனும் தாயுமாயிருந்தனர். அது உண்மை. கருப்பு, வெள்ளை, மங்கின நிறம், பழுப்பு நிறம், மஞ்சள் நிறம், நீங்கள் என்ன நிறமாயிருந்தாலும் அது முற்றிலும் நீங்கள் வாழ்கிற இடத்தை பொறுத்ததாய் உள்ளது. நான் இதன் பேரில் இருக்கையிலேயே நான் இதை வெளிப்படுத்திக் கொள்ளலாம் என்று நான் எண்ணுகிறேன். இப்பொழுது ஜனங்களோ இங்கு இந்த பாகுபாடுகளில் இருந்து கொண்டு சட்டங்களையும் மற்ற காரியங்களையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது கேலிக்குரியது என்று நான் நினைக்கிறேன். நான் உண்மையாகவே அவ்வாறே நினைக்கிறேன். கவனியுங்கள், அந்த ஜனங்களை அப்படியே விட்டுவிடுங்கள். அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். தேவன் ஒரு மனிதனை ஒரு கருப்பு நிற மனிதனாக உண்டாக்கினால் அவன் அதை குறித்து மகிழ்ச்சி அடைவான் முற்றிலுமாக. தேவன் என்னை ஒரு கருப்பு நிற மனிதனாக உண்டாக்கினால் நான் அதை குறித்து மகிழ்ச்சி அடைவேன். அவர் என்னை ஒரு பழுப்பு நிறமான மனிதனாக உண்டாக்கினால் நான் மகிழ்ச்சியாயிருப்பேன். அவர் என்னை ஒரு வெள்ளைக்கார மனிதனாக உண்டாக்கினால் நான் மகிழ்ச்சியாயிருப்பேன். அவர் என்னை ஒரு மஞ்சள் நிற மனிதனாக உண்டாக்கினால் நான் மகிழ்ச்சியாயிருப்பேன். தேவனே நம்முடைய நிறங்களை உண்டு பண்ணினார். நாம் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பும் விதத்தில் அவர் நம்மை உண்டாக்கினார். நாம் எல்லோரும் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் முற்றிலுமாக. எனவே அவர்கள் சண்டையிட்டு அந்த விதமாக தொடர்ந்து செல்லக்கூடாது. அதை செய்வது தவறாய் உள்ளது. அவர்கள் அதை செய்யக்கூடாது. தேவன் நம்மை உண்டாக்கிற விதமாகவே நாம் அதை விரும்ப வேண்டும். கருப்பு நிற மனிதன் அவன் அங்கிருந்து புறப்பட்டு போய் தன்னுடைய சந்ததியை பிரித்துவிட அல்லது தன்னுடைய நிறத்தை வெள்ளையரோடு மற்றும் அதை போன்ற எந்த ஒன்றோடும் கலக்க விரும்புகிறதில்லை. நான் அவன் மீது பழி சுமத்தவில்லை. நான் அவ்வாறு செய்கிறதில்லை. வெள்ளையினால் சுதந்திரிக்க கூடாத காரியங்களை கருப்பு நிற மனிதன் உடையவனாயிருக்கிறான் முற்றிலுமாக. அது முற்றிலும் சரியே. அவர்கள் அந்த விதமாக இருக்க வேண்டும் என்று தேவன் ஒருபோதும் நோக்கம் கொண்டிருக்கவில்லை. பாருங்கள், கருப்பு நிற மனிதன் அவன் பெற்றுள்ள, அதாவது அவன் வெள்ளையன் ஒருபோதும் பெற்றிராத ஒரு மனநிலையை தன்னை குறித்து பெற்றிருக்கிறான். அவன் ஒரு மகிழ்ச்சியாய் செல்லுகிற ஒரு அதிர்ஷ்டத்தை பெற்று தேவனை நம்பி மற்ற யாவும் அப்படியே செல்லட்டும் என்ற மனநிலையை பெற்றுள்ளான். அவன் எதையாவது பெற்றுக்கொண்டாலும் அல்லது அவன் பெற்றிருக்கவில்லை என்றாலும் அவன் அப்படியே மகிழ்ச்சியாயிருக்கிறான். இன்றிரவு நான் அதனுடைய முழு பங்கையும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன். நான் நிச்சயமாகவே விரும்புகிறேன். நல்லது, அவன் அதை பெற்றிருக்கிறான். அது அவனுடைய உடமையாயிருக்கிறது. அவர்கள் அதனோடு மற்ற எந்த இனத்தையும் கலக்கவோ அல்லது பிரிக்கவோ விரும்புகிறதில்லை. அது முற்றிலும் உண்மை. அங்கே ஷீவர்போர்ட்டில் இருந்த அந்த பெண்மணியோ நான் என்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் கேட்டிருந்ததிலேயே மிக சிறந்த கருத்துரைகளை கூறினாள் என்று நான் கருதுகிறேன். அவள் ஒரு கருத்துரையை கூறினாள். அவர்களோ அதை செய்தித்தாளில் பிரசுரித்தனர். அவள் மேலே நடந்து வந்து அவள் இந்த விதமாக இந்த காரியங்கள் இந்த பாகுபாட்டில் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. நானோ என்னுடைய பிள்ளைகள் அந்த வெள்ளையரின் பள்ளிக்கு செல்வதை விரும்பவில்லை என்றும் அவர்கள் ஒரு கருப்பு நிற ஆசிரியர் கவனம் செலுத்துவது போல் கவனம் செலுத்த மாட்டார்கள் என்றும் கூறினாள். அந்த ஸ்திரீ ஒரு சாமர்த்தியமான ஸ்திரீ. அவள் எதை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறாள் என்பதை அவள் அறிந்திருக்கிறாள். அவர்கள் ஒரு சிறந்த கல்வியை பெறுகின்றனர். அது முற்றிலும் உண்மை. ஆகையால் அதை செய்வதன் மூலமே ஜனங்கள் தவறு செய்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆகையால் அவர்கள் காயின் மற்றும் ஆபேல் என்று அதை போன்று கூறுகிறார்கள். இல்லை ஐயா, நிறத்திற்கு அதனோடு எந்த சம்பந்தமும் கிடையாது. அங்கே உள்ளிருக்கிற ஆவிக்கே அதனோடு சம்பந்தம் உண்டு. அது முற்றிலும் சரியே. ஆகையால் காயின் தன்னுடைய மனைவியை அறிந்தான். அது அவனுடைய சகோதரியாய் இருந்தது. அவன் நோத் என்னும் தேசத்திற்கு அவளை அழைத்து சென்றான். அங்கிருந்தே பூமியின் பெரிய கோத்திரங்கள் உண்டாயின. பக்தி மார்க்கத்தாரும் ஆராதிப்போரும் தோன்றினார்கள். நண்பனே, அப்படியே சற்று யோசித்துப்பார். அப்படியே ஒரு நொடி சற்று நின்று சிந்தித்துப்பார். முற்றிலுமாக சபைக்கு செல்லுகிற கோடான கோடி ஜனங்கள் அவர்களால் முடிந்த அளவு உத்தமமாயிருந்து அந்த சபைக்கென்றே தங்களை அர்ப்பணித்திருந்தாலும் காயினை போன்று அந்த விதமாகவே இழக்கப்படுவர். புரிகிறதா? அதுவோ தேவன் தெரிந்து கொள்ளுகிறதாய் உள்ளதே. அது தேவன் தேர்ந்தெடுத்தலாய் உள்ளதே. புரிகிறதா? தேவன் இரக்கமளிக்கிறாரே. களிமண் குயவனிடத்தில் கூற முடியாது. அது குயவன் களிமண்ணை எடுத்து பயன்படுத்துகிறதாய் உள்ளது. அது உண்மை. இப்பொழுது இங்கே அழகான ஒன்று உள்ளது. இங்கே அடுத்த ஒன்று, பேதுரு இரண்டாம் நிருபம் இரண்டு நான்கு இரண்டு நான்கு. நான் இந்த வேதவாக்கியங்களை வாசித்துக் கொண்டிருக்கையில் நீங்கள் விரும்பினால் ஒரு வேதாகமத்தை வைத்துள்ள யாராவது இந்த வேதவாக்கியங்களை உடனே துரிதமாக திருப்பி பார்க்க விரும்பினால் பாருங்கள். இப்பொழுது இந்த காயின் என்பதன் பேரில் போன்றவை அது இப்பொழுது திருப்தி அளிக்கவில்லை என்றால் நீங்கள் அதை எங்களிடத்தில் கூறவிடுங்கள். அப்பொழுது நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம்.